Hello Thozha நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோஸில் thanks button enable பண்ணியிருக்கோம். Thanks button அல்லது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள்.
வணக்கம் ஹலோ தோழா.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. ப்ரோ
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பத்தி பேசிடுவோம்.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக அது பேசி ஆகணும். ஆமாம்,
கண்டன ஆர்ப்பாட்டம், ஆனா பேனர் மாத்தி வச்சுட்டாங்க. சிறப்பு பொதுக்குழு
என்ன சொல்றீங்க? அப்படியா?
பேனரை மாத்தி பிரிண்ட் அடிச்சிட்டாங்க.
மாற்றி வச்சிட்டாங்களா? ஆனால் பேசுறது போல, ஆமாம், பேசுறதெல்லாம் மேட்ரு வேறு.
சிறப்பு பொதுக்குழு. ஆமா, ஆ, கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கான மேட்டர் தான் பேசினாங்க.
ஆ ம் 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 ம்
திமுக எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். ஆனா பொதுக்குழு பேனர்ல பண்ணிட்டாங்க. அது ஒரு கொஞ்சம் சின்ன மிஸ்டேக் தான் அது.
ஆமாம். ம் ம் ம்
அது வந்து பேசுவோம். அதுல தீர்மானம் ஃபர்ஸ்ட் ரொம்ப ட்விஸ்டான தீர்மானம்.
கண்டிப்பாக. ம்
ஃபர்ஸ்ட் வந்து எஸ்ஐஆர் பத்தி தீர்மானம் போட்டிருக்காங்க. முதல்ல நம்ம வந்து அதுக்கு
அதான் பரவாயில்லையே.
ஆனா அந்த பொதுக்குழுல சாரி கண்டன ஆர்ப்பாட்டத்துல ஒரு இடத்துல கூட எஸ்ஐஆர் பத்தி யாருமே பேசவே இல்லை.
ஆ யாரும் பேசுறது அப்புறம் எப்படி அது?
அது அதான் தீர்மானம் மட்டும் போட்டிருக்காங்க.
ஆ பட்டு படாத மாதிரி.
அது அதுவே மோடி பயந்துருவாரு, மோடி பயந்துருவாரு. தேர்தல் ஆணையம் ஐயோ தாவேக்கா தீர்மானமா, நாங்க உடனே கை விட்டுறோம், ஐயோ தீர்மானம் அப்படின்னு நடுங்கிருப்பாங்க நேரம்.
ம். ஐயோ.
அதனால அந்த ஸ்ட்ராங்கான அந்த தீர்மானத்தை நம்ம வந்து முதல்ல வாழ்த்துறோம்.
ஆமாம், கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.
ஏன்னா அமித்ஷாலாம் பயத்துல ஒதுங்கி நடுங்கிட்டு இருந்திருப்பாரு இந்த தீர்மானத்தை பார்த்து.
ஆ ஐயோ ஐயோ ப்ரோ.
இப்படி ஒரு தீர்மானம், தீர்மானத்துக்கே அப்படின்னா விஜய்லாம் எஸ்ஐஆர் பேசியிருந்தாருன்னா அடேங்கப்பா.
ப்ரோ ஆமாம், அப்படியே என்னது அறுத்து தள்ளிடுவார் ப்ரோ. இப்போ
ஒரு இடத்துல கூட பாஜக பத்தி பேசல, தேர்தல் ஆணையத்தை பத்தி பேசல, நூறுக்கும் மேற்பட்ட இடத்துல திமுக பத்தி பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ப்ரோ திமுக மட்டும்தான் பேசியிருக்காங்க, வேற எதுவும் பேசல.
திமுக மட்டும் தான் பேசியிருக்காங்க, ஏதி அதிமுக கூட பேசல.
ஆமாம்.
அதனால இது சோகமான ஒரு
அப்புறம் இப்போ நம்ம இன்னொரு விஷயம் பேசணும். இந்த யூடியூப்ல இப்போ சமீப காலமாக பார்த்தோன்னா விஜய் பேசுகிற வீடியோ போய் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சங்கிங்க மட்டும் தான் போட்டிருக்காங்க.
ஆமா
நானும் டேய் என்னடா சங்கி நீங்கள் என்ன போடுறீங்க கமெண்ட்ஸு, ஒன்றாயிட்டல நாங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றாயிட்டு.
என்ன ஆயிட்டல. எச்ராஜா டிபி வச்சவன் ஒருத்தன் கமெண்ட் பண்றான், நீ வா தலைவா அப்படிங்கிறான்.
அப்படியா?
அப்புறம் அண்ணாமலை டிபி வச்சவன் எங்க அண்ணனை மறுபடியும் பா எங்க அண்ணனும் நீங்களும் ஒண்ணு சேர்ந்தா வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறான்.
ம் அப்படியா? ம் ம் ம்
அப்படி வந்து இறங்கிய இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
தீர்மானத்துக்கு அடுத்த தீர்மானம், எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கோரி தீர்மானம்.
ம்
யார்கிட்ட இருந்து?
யாருக்கிட்ட இருந்து?
அவங்க கட்சி தொண்டர்கள்ட்ட இருந்து.
ஆமாம், வழக்கமா வழக்கமா.
ஏன்னா அவங்கள தானே சுத்தி இருக்காங்க.
ஆமாம்.
காவல்துறையை அடிக்குது, காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்கா, காவல்துறை ஏதாவது சிஎஸ்ஆர் காப்பி போட்டிருக்கா, இல்லை சிபிஐ வழக்கு போட்டிருக்கா, இல்லை இவருக்கு என்ன பிரச்சனை?
ம் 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 ம்
ஏற்கனவே வீட்டு வாசல்ல போலீஸ் ஒய் பிரிவு அது இதுன்னு இருக்கு, பாடி கார்டு இருக்காங்க, இருந்தும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னா தொண்டர்கள்ட்ட இருந்து.
ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு. ஆமாம். ஆனால் சரி, இவரை பார்க்க வர மக்கள் வந்து இறந்து போகிறாங்களா, அது சார்ந்த பாதுகாப்புலாம் இல்லையா?
மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமா? அது ஒரு தீர்மானம் இருக்கு இருக்கு.
எப்- இருக்கு. ஆ, எப்படி?
அந்த தீர்மானம் மக்களை எங்களை பார்க்க ஒரு மக்களுக்கு தீர்மானம். முதல்ல மக்களுக்கு நீ வந்து ஒரு வாலண்டியரா ஒரு அறிவுரை சொல்லு. இத்தனை மணிக்குன்னா இத்தனை மணிக்கு வந்துட்டீங்களா, நானும் வந்துடுறேன் சொல்லு, நானும் வந்துடுறேன், அதிகபட்சம் எனக்காக ஒரு மணி நேரம் காத்திருந்தீங்க மன்னிச்சிருங்க, முடியாது.
ஆ ஆ அப்படின்னு சொல்ல முடியாதுங்க அதெல்லாம், முடியாதும்மா அதெல்லாம். ஆமாம், நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன். விஜய் வந்து ஷூட்டிங் வந்து பஞ்சுவல்ட்டாக போயிடுவாருங்க கரெக்டான டைமுக்கு.
அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஆனால் இங்கே மட்டும் மே மக்கள் சந்திக்க மட்டும் முடியாது
அப்ப இங்க எல்லாரும் மக்கள் எல்லாம் சேர்ந்து வீட்டுல இருந்து ஒரு ஒரு மாசம் சம்பளம் ஒரு கோடி கணக்குல ஒரு இருநூறு கோடி கொடுத்தீங்கன்னா இங்கேயும் டைமிங் வந்துருவாரு.
கொடுத்தீங்களா? இப்போ மக்களை பார்த்தா கே கேன மாதிரி தெரியுதா?
ம்
யோ யாயா
அதான். அதுவும் ஒரு நிகழ்வு ரெண்டு நிகழ்வு இல்ல, எல்லா நிகழ்வுக்குமே.
ஆ
நேத்து நடந்த அந்த ஆர்ப்பாட்டம் பொதுக்குழு அதுக்கும் லேட்டு.
அதுக்கு லேட்டா?
பத்து மணிக்கு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு போனாப்ல, ஒரு மணி நேரம் லேட்டு.
இல்லை, இந்த மாதிரி ஒரு கட்சி வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ஆமா, ஒரு நாள் கூட கட்சி நிகழ்ச்சியில ஒரு ஆன் டைமுக்கு போகாத விஜய் அப்படி வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அடுத்த தீர்மானம் ஆஹ் என்னமோ தீர்மானம், ஆஹ்
ம்
பொய் பே சொல்லி கட்சி நிர்வாகிகளை கைது செய்யாதே.
பொய் என்ன பொய் இதுல?
இது வரைக்கும் கட்சியில யார் கைது பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு மாவட்ட செயலாளர் கைது. அதுக்கு முன்னாடி போக்சோ வழக்குல, பாலியல் வழக்குல, அப்படி இப்படி நிறைய பேரை கைது பண்ணிருக்காங்க தாவே காலுங்கள.
ஆமா ஆமா. ம் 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 ம்
ரெண்டு மாவட்ட செயலாளர்ல கைது பண்ணாங்க.
கைது பண்ணுவாங்க. அதாவது அந்த
இந்த மா இந்த மாவட்ட செயலாளர் எது கைது பண்ணாங்கன்னா, புசி டீம் போய் உயர்நீதிமன்றத்துல இந்த கரூர்ல நடந்த முழு சம்பவத்துக்கும் காரணம் மாவட்ட செயலாளர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆமாம்,
எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, விஜய்க்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு கோத்து விட்டாரு.
இன்னொரு வார்த்தை சேர்த்து சொன்னார் அதில், விபத்து தான் அது, இது வந்து ஆளுங்க ஆளுங்கட்சியெல்லாம் எதுவும் உள்ளெல்லாம் போடலாம் அப்படின்னு சொன்னார் அவர்.
ம் ஆமா, அதனால யாரை கைது பண்ணுவாங்க?
ஆமாம், அது ஒரு சொல்லி ஆ
புசி கோத்து விட்டாருன்னா, புசி ஒரு பெரிய மனுஷன், அதனால கோத்து விட்டாருன்னா கண்டிப்பா போய் இவரை மதியழகனை கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
ஆ ஆ ம் ம்
அதுக்கு அடுத்ததா கைது பண்ணது யாருன்னா, ஒருத்தன் வந்து திருட்டு தேமுக அதோ அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினான்.
ம் ம் ஓ ஓ ஆ ஆ ஆ
அந்த அந்த பையனை மறுபடியும் அவனே என்ன பண்ணான்னா, நீதிபதிய ஒருமையில பேசி திட்டி போட்டிருந்தான்.
ம் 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 வழக்கமாக அப்படி தான் வந்துட்டு போன போல.
அவனை கைது பண்ணாங்க. அவன் கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர், அதுல ஒரு ஆள் அதிமுக ஆளு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருத்தனை கைது பண்றாங்க. அவன் யாருன்னா, இந்த ஹாஸ்டல்ல வந்து ச விஷம் கலந்துருச்சு அப்படி இப்படின்னு கிளப்பி விட்டால அவன், இந்த வைஷ்ணவியை கூட வீடியோ போட்டானே அவன்.
ம் ம் ஆமாம், வதந்தி. ம் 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 ஆ பாவம் பாவம்.
இவங்கள தான் கைது பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் இந்த சமூக போராளிகளா?
ஐயோ, மக்களுக்காக போராடணும்.
விஜய்க்காக சமூக போராளி அவதூறு பரப்பிக்கிட்டு ஒருமையில பேசிக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இவங்களுக்காக ஒரு கட்சி தீர்மானம் போடுது.
ஆமாம், கெட்ட வார்த்தையில் பேசிக்கிட்டு நாகரிக அரசியல் பற்றிலாம் பே பே ஆமாம், டி டீசென்ட் பாலிடிக்ஸ் பற்றிலாம் இவனு பேசிக்கிறான்
டீசன்ட் பாலிடிக்ஸ். ஆறு மாசம் கழிச்சு வாடா நான் ரவுடி நான் காட்டுறேன்டான்னு சொன்னார்ல, அதான் டீசன்ட் பாலிடிக்ஸ்.
ஆ ஆமாம், ஆறு மாதம் எங்கள் அண்ணன் பாரு அடிச்சு பாரு என்னண்ணா முடிஞ்சா தொட்டு பாரு என்னண்ணா.
இல்ல ஆறு மாசம் கழிச்சு இவர் என்ன பண்ணுவாரு? கத்தி எடுத்துட்டு வந்து கீச்சிருவாரா, இல்ல வந்து இது கட்டை எடுத்துட்டு வந்து மண்டையை பொளந்துருவாரா?
அதான் நான் சொல்லு. இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்பயும் இப்படி பண்ணுறவன் இல்லையா, ஆட்சிக்கு இன்கேஸ் வந்துட்டவன்னா ரவுடிசம் பண்ணுவான்னு பொழுது பண்ணுவா, அவ்வளோதான் பொழுது நாங்கள் தானே ரவுடி இனிமேல்.
ஆட்சிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவான்? ஆஹ் என்னன்னா ஐயோ இல்ல சும்மா இஷ்டத்துக்கு பேசி தொலைகிறது, ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம்.
ஆ அப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தார் ஆதவன், இந்த மீசை வச்ச அவனை சட்டை பிடிச்சி அடிப்புன்னு சொல்லியிருந்தாரு.
ஆஹ்
யோ, நக்கிறவங்களுக்கெல்லாம் நீ மாட்டிடாதீங்க உங்கள பொளந்துருவாரு.
அவரு சிம்பிளா சொல்லிட்டாரு. சிம்பிளா சொல்லிட்டார், தம்பி உன் ஜாதகத்தை எழு, நான் அப்படிதான் பேசுவேன்.
அ.
அவர் வந்து இந்த வீடியோ வாயிலா நம்ம அண்ணன்ட்ட சொல்லுவானே, நீங்க கரூர் ஸ்டாம்பேட்ல கவனம் செலுத்துறீங்கல்ல, ஆதோ பின்னாடி பண்ணிக்கிட்டு இருக்க லாபிஸும் கொஞ்சம் கவனிங்க.
அ. அ. ஆமா. <laughs> அ, அ.
ஸ்போர்ட்ஸ்ல நடத்துற லாபிஸ், அது க பதவி உள்ள கொண்டு வந்த மரிய வில்சன்லாம் திடீர்னு கட்சிக்குள்ள சொருகுனவர், இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு கொஞ்சம் விசாரிங்க.
ம், ம். ம், ம்.
விசாரிச்சீங்கன்னா பல உண்மைகள் தெரிய ஆரம்பிச்சிரும்.
ம், ம், ம்.
சொல்லுங்க, நான் கூட உங்களுக்கு சோர்ஸ் தரேன். நிறைய சோர்ஸ் வச்சிருக்கேன்.
<laughs> அ.
ஆதவோட ரேஷியோ வந்து அப்படியே கஷ்டப்பட்டு போராடி வந்த ரேஷியோலாம் கிடையாது. நான் ஸ்போர்ட்ஸ்ல சொல்றேன், சறுக்குன்னு மேல வந்தவர், சறுக்குன்னு.
ம். ம். ஆமாமா.
அதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல நெப்போகிட், ஒரு ஆமா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல நேஷ்னல் ஜெனரல் செக்ரட்டரியா ஆகுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
நெப்போட்டி அது என்ன சொன்னாப்புல? நெப்போ அது சரியான ஆளு. அ, அ. அ, சாதாரண விஷயம் இல்ல.
இவர் எப்படி ஆயிருக்காருன்னா ஒரு பெரிய லாபி பின்னாடி இருக்கு.
கண்டிப்பா. ஆமா.
ராஜ் சத்யன் இருக்கார் தெரியுமா, அவர் வந்து பிரசிடென்ட், இதே பாஸ்கெட் பாலுக்கு பிரசிடென்ட்.
லாட்ரி லாட்ரி. அ, அ. அ, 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 அ. ம், ம்.
இவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிறாங்க. சரி, அரசியல்ல இவரோட குரோத் பெருசா இருக்கான்னு பார்த்தா இது அதுவும் தான்.
ஓ! ம், ம், ம்.
விஜய் கட்சிக்குள்ள நுழைஞ்சு ஒரு சில மாசத்திலேயே இவருக்கு மாநில அளவுல பொறுப்பு கொடுக்குறாங்க.
ம். எப்படி என்ன இருக்கு உன்கிட்ட?
இருபது வருஷமா இவருக்கு போஸ்ட் ஓட்டினவன் போஸ்ட் ஓட்டிக்கினே இருக்கிறான்.
ஃபர்ஸ்ட் ஒன்னு ஆமா.
ஜனநாயகத்துக்கும் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான்.
இப்போ இப்போ கூட சமீபத்தில ஒரு வீடியோ ஒண்ணு வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்
ஒருத்தன் சொல்றான், காசு குடுத்தவங்க தாங்க ஃபர்ஸ்ட்டு குடுத்தாங்க.
ஆமா, இந்த இந்த பொதுக்குழு ஆர்ப்பாட்டத்திலேயே ஒருத்தன் சொல்றான், எனக்கு கொடுத்த ஐடி கார்டை எங்க மாவட்ட செயலாளர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வேற ஒருத்தர் கொடுத்து உள்ள அனுப்பிச்சிட்டாங்கன்றான்.
எங்களுக்கு எதுவும் எதுவுமே இல்லன்றாங்க. அ. ம், ம். அட பாவிங்களா டேய்! இல்ல யோ நீங்கலாம் வந்து தமிழ்நாட்ட வந்து ஆளணும்னு ஆசைப்படுறீங்களேடா!
ஐயோ சிரிப்பு வருது.
எப்புட்றா இது?
ஆமா, அப்புறம் இந்த பொதுக்குழுவுல திமுக சரி, அந்த சரி, இந்த சரிலாம் பேசிட்டு தான் மேல ஒரு தப்பு இருக்குங்கிறதே பேசல.
அ, அ, ம். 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 உணர மாட்டானுவ.
மாட்டேன்
இல்ல அந்த சம்பவத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லப்பா.
இல்லப்பா, நான் ஏன் விஜய் ஏன் காலையில லேட்டா வந்தாரு, விஜய் ஏன் மதியானம் பன்னெண்டு மணிக்கு பொதுச் செயலாளர் சொன்ன நேரத்துக்கு வரல, விஜய் ஏன் கடைசி நேரத்துல கரூரை தேர்வு செஞ்சாரு, இந்த விளக்கம் கொடுக்கவே மாட்றாங்க, கொடுக்கவே மாட்றாங்க.
ஆமா அப்படிதான். ஆஹ. ம். ஆமா. கிடைக்க கூடாது.
மாறா வந்து யாரோ ஒருத்தர் அட்வைஸ் பண்ணாங்களாம், கரூர் வந்து ரவுடி செந்தில் பாலாஜின்னு.
ம். செந்தில் பாலாஜி ரவுடி.
யாரு நீ நெப்போ கிட்ஸ் வரைக்கும் பேசுற, அமைச்சர் பேரெல்லாம் சொல்ற, யார் அட்வைஸ் பண்ண சொல்லு?
ஆமா. யார் சொன்னா சொல்லு? யாரு சொல்லு? யாரு சொல்லு? சொல்றான் அது வாய திறந்து.
ஆ சொல்ல மாட்டாப்ல.
அப்புறம் வர்றான் இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு. முப்பது நாள் நாங்க அப்படித்தாங்க இருப்போம். எங்க வீட்ல எதனா ஒரு இறப்பு வந்தா நாங்க நு தேர்ட்டி டேஸ வந்து நாங்க வீட்ல தான் இருப்போம்னாப்புல.
ஆனா ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க.
ஆயுத பூஜை கொண்டாடப்பல. சம்பவம் நடந்த மூணாம் நாள் நீ நீ எங்க போன? எங்க கேம் ஆட போனாப்புல? மே மேட்ச்.
கேம் சம்பந்தமா, விளையாட்டு சம்பந்தமா நாங்க, நீ தான் சொன்ன ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா டெல்லி வரைக்கும் போயிட்டு நீ ஏன் மாட்டிக்கிற?
<laughs> ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமா நீ ப நீ போனியா இல்லையா? ஏன்னா ஆமா. ஆ. இல்ல எப்படி நீயே பேசுற, நீயே சொல்லிக்கிற.
முப்பது நாள் எங்க வீட்டுல இலை விழுந்துச்சுன்னா நாங்க அழுவோங்க.
யாருன்னா இது?
பட் ஆனா லைட்டா கொஞ்சோண்டு போய் ஆயுத பூஜை மட்டும் கொண்டாடிப்போங்க, பொறி சாப்பிட்டுப்போங்க.
ஆ. ஆயுத பூஜை கொண்டாடுவோம். ஆமா, ஆமா.
மற்றபடி நாங்க சோகமா இருப்போங்க, மற்றபடி நாங்க சோகமா இருப்போங்க, ப்ளீஸுங்க.
தீபாவளி கொண்டாடுறது ஏன் கொண்டாடுவான்? அ.
அது அடுத்து ஒரு இன்னொன்று மேட்டர் சொன்னாரே, நெப்போகிட்.
அ. ம்.
இவர் யாரு?
ம். அதானே.
இவர் யாரு? நெப்போகிட் தானே இவரு.
ம், அதான்.
மாமனார் யாரு? எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க?
ஆமா. ஆமா.
எந்த நோகாம எந்த போஸ்டர் ஓட்டாம விசில் அடிக்காம நேரா வந்தீங்க. சரி, விஜய் யாரு?
அ. ஆமா. யாரு விஜய் சொல்லு. அப்பா யாரு?
விஜய் அம்மா யாரு? அப்பா யாரு?
அப்பா யாரு? அம்மா யாரு?
ஆ
எடுத்து பாரு, நாறிடும்.
ஒன்றும் கிடையாது, எல்லாம் நோகாம அரசியல் சினிமாவுக்குள்ள வந்தாரு.
ஆமா.
இப்ப நம்ம இன்னொன்னு கேட்கலாம், விஜய் விஜய் பத்தி என்ன நினைக்கிற?
ம், ம்.
கஷ்டப்பட்டு முன்னேறினாரு. சரி, விஜய் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தாரு.
ம். ம்.
விஜய் இன்னொருத்தர் யாரை கை கொடுத்து தூக்கி விட்டாரு?
யாரு தூக்குறாரு?
எனக்கு தெரிஞ்சு
வரலாறு அது மாரி இல்லையே, அது மாரி ஒண்ணு.
ம்ஹும்.
இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு அது இப்ப சிவகார்த்திகேயனால் நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
சிவகார்த்திகேயன் ஒரு கன்னு குடுத்தாரு அதையா? படத்துல குடுத்து வந்தாரு. ஆ. ஆ, ஆமா, ஆமா.
தனுஷால் நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தேன்னு இருக்காங்க.
கண்டிப்பா இருக்காங்க. ஆமா.
வடிவேலுவால் நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தேன்னு நிறைய பேர் இருக்காங்க.
அ விஜயால வந்தவன் யா
விவேக், விஜயகாந்த், இப்படி ஒரு பட்டியலே இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் ரீசெண்டா வந்தவங்களும் அவங்க ஃப்ரெண்டெல்லாம் உள்ள இறக்கி விடுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த பட்டியல்லாம் இருக்குல்ல, விஜயால் இவர் சினிமாவுக்கு இவர் அறிமுகமானார் அப்படின்னு யார் இருப்பா?
யார் சொல்லு? ஒருத்தர் இருக்கிறாரு.
அவர் யாரு?
விஜய் தான். விஜயால விஜய் வந்தாரு.
வேணா வேணா இவரை சொல்லுவோமா, அந்த குட்டி விஜய் மாதிரியே அவர் கூட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார், சஞ்சீவ்.
அ. ஆமா, ஆமா, ஆமா. ச ச சஞ்சய்.
சஞ்சீவ் என்ன சொல்லலாமா?
ஆனா பாவம்பா அவரு கூட ஆளே காணாம போயிட்டாருப்பா.
அவர் வேணா சொல்லிக்கலாம். அப்ப ஒரு சுயநலவாதி, சினிமாவிலேயே சுயநலவாதி, நம்பர் ஒன் சுயநலவாதி.
அ, அ. ஆமா, ஆமா.
ஆனா அவர் எங்க தலைவர் பாரு ஐநூறு கோடி கூட்டு வந்தாரு. எதுக்கு கூட்டு வந்தாரு? யாரு கூட்டு வந்தாரு?
ம்.
சரி, அப்படியே எடுத்துட்டு வந்தா கூட இங்கேயா கொடுக்க போறாரு?
எங்க குடுத்தாப்புல?
ஏன் யாரு கூட்டு வந்தாரு?
ம், ம், ம்.
இன்னமும் விட்டு வந்தாரு விட்டு வந்தாரு. சரி, இதுக்கு முன்னாடி சம்பாரிச்ச கோடி கோடி பணத்தை மக்களுக்கா கொடுத்தாரு?
ஆமா. ம்.
உன் வீட்டு பாலவாக்கத்துக்குள்ளதானப்பா வச்சிருக்க, இப்ப எடுத்து கொடுத்துட்டு அப்புறமா நீ பேசு.
எல்லாம் ஆமா.
உன்னை யாரு விட்டு வர சொன்னா? மறுபடியும் போய் நடிச்சுக்கிட்டே சினி அரசியல் இரு.
ம், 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 ம்.
அந்த கடத்தை அந்த பணத்தை எடுத்துட்டு மக்களுக்கு கொடு. நான் ஐநூறு கோடி ஒரு படத்துக்கு எடுக்கிறேன், ஒரு ஒரு ஐநூறு ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாவட்டத்தை உருவாக்குங்க.
ம், ம்.
நான் ஐநூறு கோடி ஒரு மாவட்டத்தை உருவாக்குறேங்க. வா வா, என் சொந்த நிதியில நான் ஒரு படம் நடிக்கிறேன்.
<laughs>
அடுத்த இந்த வருஷத்துல ஒரு மாவட்டம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிக்கிறாரு.
மாவட்டம். ம், ம், ம்.
அப்பனா ஒரு வருஷத்துல ரெண்டு மாவட்டம் டெவலப் ஆகும்.
கண்டிப்பா ஆகணும். ஆகாதே. ஆனா இவன் என்ன பண்ண மாவட்ட வாரியா வந்து காசு குடுறேன்றாரு. யாருக்கெல்லாம் உனக்கு எது வேணும்?
ஆஹ்
வா அமௌண்ட் கொடு, காசு.
நம்ம ஐடியா கொடுக்குறான் வாப்பா. ஏன்னா அறுபத்தெட்டு படம் முப்பத்தி மூணு வருஷத்துல, அப்ப ரெண்டா பிரிங்க, அப்படியே கரெக்டா அறுபத்தாறு படம் நடிச்சிருக்காரு.
அ, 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 அ. ஆமா. என்ன இருந்தாலும் தமிழ்நாடு பணக்கார நாடா ஆயிருக்குமே.
உம் பயங்கரமா இருக்கும்.
ஆ? ஆ.
அவ வந்து என்னமோ நான் விட்டு வந்தேன் விட்டு வந்தேன் என்னமோ தூக்கிட்டு வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த மாதிரி, இல்ல இனிமே கொடுக்க போற மாதிரி.
எங்க நீ கொடுத்த நீ சொல்லு போல. இலங்கை தமிழர்களுக்காக ஐநூறு ரூபா கொடுத்த ஆள் யாரு சொல்லுங்க? யாரா குடுமாடா ஐநூறு ரூபா டேய். ஆ, டீ குடிக்கிற காசு அது.
நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், இந்த தமிழ் சினிமாவுல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் திடீர்னு அவங்க உடல் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருப்பாங்க.
ம். ம், ம்.
அவங்களுக்கு யாரெல்லாம் போய் உதவி பண்ணியிருக்காங்கன்ற பட்டியல் எடுத்தோம்னா, அடித்தட்டுல இருந்து உழைச்சு வந்தார்ல சூரி, அவர் போய் சொல்லுவார், இவங்களுடைய கல்வி உதவி ஃபுல்லா நான் எடுத்துக்கிறேன்னு.
ம், ம். ஆமா, ஆமா. ம். ஆமா.
அடித்தட்டுல இருந்து ஒரு டிவி ஆங்கரிங்ல இருந்து வந்தார்ல சிவகார்த்திகேயன், அவர் சொல்லுவாரு, அவங்க மருத்துவ செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
லாரன்ஸ். ம். லாரன்ஸ் இருக்காப்புல.
லாரன்ஸு, சசிகுமார், சமுத்திரகனி, இப்படியான பட்டியல் எடுத்தோம்னா நிறைய வரும்.
ம். சமுத்திரக்கனி. அகரம் ஃபவுண்டேஷன். ம், ம்.
அகரம் ஃபவுண்டேஷன், விஷால், இப்படி ஒரு பட்டியல் இருக்கு.
ம், ம், ம்
விஜய் எந்த நடிகருக்கு எவ்வளவு கொடுத்தார்?
ம் வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை ராஜா.
கஞ்ச பையன், சில்லற பையன். அப்ப இந்த நபருக்காக இவங்க முக்கால் மணி நேரம் மூச்சு முட்டை பேசிட்டு போயிருக்காரு இந்த ஆதவ்.
ம் ஆமாம் ஆமாம், பாவம். எனக்கு தெரிஞ்ச பாண்டி கூட சொல்லியிருந்தார் பேட்டியில், ஆதவ் வந்து என் மேலே வந்து கேஸ் போட்டீங்களே, முடிஞ்சா எங்கள் அண்ணன் மேலே போடுறா அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டார் அப்படின்றாரு பாண்டி.
தைரியம் தொழிலா பார்க்கலாம், தொழிலா பார்க்கலாம், நான் மட்டும் நெல்லிக்கோரிக்கு ஓடுறேன், எங்க தலைவர் ஓட விடுறா அப்படின்னு கோத்து விட்டாப்புல.
அட்ரா போகலாம், அட்ரா போகலாம்.
வீட்டுக்குள்ள பூடுறா, வீட்டுக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பா இருந்தாலே ஒருத்தன் எகிரி குச்சி ரெண்டு நாள் தங்கி இருக்கிறான், வீட்டுக்குள்ள பூடுறான்னு வேற சொல்ற, பாதுகாப்பு இல்லாதன்னு தெரிஞ்சு போயிருச்சு, அதனால கோத்து விடுறேன் எங்க தலைவரை.
என்ன ஒருத்தன் உள்ள போயிட்டு, ஆமா ஆமா, நீ வர வாயை விட்டு ஏ ஏ ஆனா பாவம், ஆனா உன்னை அவனை சொல்ல ஒட்டுமொத்த கட்சி சங்கம் வைக்க போறாரு எங்கிற
ஐயோ சிரிப்பு தாகல. அப்புறமா அடுத்து ஏதோ ஒன்று டீகோட் பண்ணாருங்க அவரு. ஆஹ் குமாரசாமி காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் பேர் ஓடி வந்தாங்க இவரை காப்பாத்துறதுக்காக.
ம் ம் ஆமா, எதுக்கு ஓடி வந்தானா?
கத்திய கத்தி மாதிரி செல்போன் எடுத்துட்டு ஓடியாடுறாங்களா, கத்தி மாதிரி.
ஜோக்கர் விஜய்னு ஒரு ஜோக்கர் வருது. ஆ கத்தி கத்தி கம்பேர் பண்றாரு அப்படியே கத்தி.
அப்புறம் விஜய் கேட்டாராம் யாருங்க அப்படின்னாராம்.
டேய்
இவரு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியா அப்படின்னாராம்.
ஆ ஆ ஆ ம்
எவ்வளவு பேருனாங்கன்னா அந்த அந்த இது பதட்டமான சூழல்லே பட்டுன்னு எண்ணிட்டாராம்.
ம் இருப்பாங்க.
மொத்தமா ஐயாயிரம் பேரா, அதுல மூவாயிரம் பேர் பெண்களா இந்த குமாரசாமி காலேஜ்ல.
ஆ ஆ ஆ ஆ ப்ரோ ஒன்றும் இல்லை ப்ரோ, யூடியூபர் நீங்கள் நாளைக்கு போகலாம் வெளியே, நீங்கள் ஒரு பைக் எடுத்து போங்க, உங்களுக்கு முன்னாடி நிற்பாங்க பாருங்க கூட்டம், டிடி வாசம் கூட நிற்பாங்க ப்ரோ.
ம்
அதெல்லாம் ஓட்டம் மாமா மாறாது ப்ரோ.
இல்ல அது அது பொய்.
ஆ ஆ
அது குமாரசாமி காலேஜ்ல அவங்களோட வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு அட்மிஷன் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ ஆ
குமாரசாமி காலேஜ்ல யாரு வேணாலும் செக் பண்ணலாம். கூகுள்ல போயிட்டு நாமக்கல் குமாரசாமி காலேஜ்ல ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த்னு போட்டா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ஐநூத்தி அறுபத்தஞ்சு சாரி அவ்வளவுதான், மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு.
ம் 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 அவ்வளோதான் அவ்வளோதான் மொத்தமே. ஆனால் இவர் பார்த்தா இவர் பெண்களை விடுறாங்க.
இதுல மூவாயிரம் பேர் பெண்களை ஓடியாடுறாங்களா? இவர் எண்ணிருக்காரு, கட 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 கடன்னு எண்ணிருக்காரு. இதுல ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை அப்படின்னா ஆண்களோட சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதம், பெண்களுடைய சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம்.
ஆ ம் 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 கண்டிப்பாக.
இவங்க தான். அப்ப பாதி பாதி பாதியா பிரிச்சா கூட ஆயிரத்தி ஐநூறு பெண்கள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்கள்.
ஆமாம் ஆமாம்.
இவர் சொல்ற கணக்கு பார்த்தா மூவாயிரம் பெண்கள் ஓடி வந்தாங்களாம்.
எங்கே வந்தாங்க?
ஓய் விட்டு உனக்கு என்னப்பா, என்ன வேணாலும் பேசிட்டு வீட்டுக்கு போயிட்டு அமைதியா உட்காந்துருவ.
ஆமாம் ஆமாம். இல்லை அது விஜய்ன்ற ஒரு ஜோக்கர், அது பட படத்தில் பார்த்தோம், சினிமாவில் எப்படி பார்த்தோம், நேரில் எப்படி போனோம் அப்படின்ற நோக்கத்தை தான் ஓடி வந்தாங்க.
ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலமாக மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. எதுக்கடா ஒரு ஒரு ஆக்டர் போய் கூட போய் ஓடி பார்க்கணும்னு எனக்கு தெரிஞ்சு முன்ன விட இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது, பெருசாக இதெல்லாம் இல்லை.
ஆமா ஆமா.
பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு.
அதே மாதிரி இந்த அது கடைசியா பேசும்போது இன்று நாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட மெரினாவில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டாங்க.
ம் ம் ம்
நல்ல விஷயம், நல்ல விஷயத்த பதிவு பண்ணியிருக்கீங்க, கைது செய்யப்பட்டதை பதிவு பண்றீங்க.
ம் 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 ம்
அதுவும் மே பொதுக்குழுவில் இருக்கும்போதே உங்களுக்கு அப்டேட் கிடைச்சிருக்குன்னா இல்ல இல்ல ஆஹ் அப்படி கூட வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நேரில் போய் பார்க்க வேண்டியதுதானே? ம் ம்
அதே சம்பவம் நடக்கும்போது தான் ராகுல் காந்தி ஓட்சோரியை ரிலீஸ் பண்றாரு.
பேச வேண்டியதுதானே? ஆ ஆ ஆ ம் ம்.
பேச வேண்டியதானே. அதையும் கண்டிக்க வேண்டியதானே. அப்ப கடைசியா சொல்ற மாதிரி பொதுக்குழு எதுக்குன்னா, விஜய் பாதிக்கப்பட்டிருக்கார், விஜய் ரொம்ப சோகமா இருக்கார், விஜய் பாவம், விஜய் அப்பாவி, விஜய் ஒண்ணுமே தெரியாது, விஜய் நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, விஜய் கழுத்துல நூறு பேர் ஏறி மிதிச்சுட்டு போயிருக்காங்க, விஜய் மூஞ்சிலேயே நாலஞ்சு பேர் எகிரி குதிச்சு போயிருக்காங்க, ஆதவ் புடனையில எகிரி குதிச்சு போயிருக்காங்க, அவங்களாம் வலி தாங்க முடியாம இன்னைக்கு வந்து அழுது இருக்கிறாங்க, அவங்கதான் பாதிக்கப்பட்டவங்க, நாற்பத்தோரு குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் பாதிக்கப்படலை, அவங்க வீட்டுல ஜஸ்ட் ஒரு இழப்பு, ஆனா உண்மையிலேயே மிகப்பெரிய பாதிப்பு மனசளவுல பாதிக்கப்பட்டது விஜய் தான், அதனால இவரை தான் நீங்க தூக்கி விடணும், அவங்கெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்ற ஒரு தோற்றத்துலதான் அந்த கூட்டம் நடந்துச்சு.
ம். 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 <laughs> ம். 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 முக்கியம் கிடையாது. ஆமா, ஆமா. பாவம்.
அந்த தோற்றம்லாம் நடந்துச்சு. உண்மையிலேயே அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தினுடைய நிலையும் அவனுங்க பேசியிருக்கணும்.
ம். ம். ஆமா.
நியாயமா பேசவே இல்லை.
ஆனா பேசவே இல்ல ப்ரோ.
இந்த குடும்பத்தில் இந்த பேசவே இல்லைங்க.
பேசவே இல்ல ப்ரோ. ஒரு ஒரு வார்த்தை இல்ல. இ- இதுக்கப்புறம் அந்த தப்பு நடக்காம நம்ம பார்த்துக்கணும்.
ம்ஹும்.
இதுக்கப்புறம் ஒரு உயிர் போகக்கூடாது, அதுக்கான சேஃப்டி முன்னேற்பு நம்ம பண்ணணும்.
போகக்கூடாது, பண்ணணும், காவல்துறை நம்ம நம்பிக்கை வேண்டாங்க, நாமும் உறுதியா இருக்கணும் அப்படின்னு பேசல.
பேசவே இல்லை ப்ரோ. அதை பத்தி பேசவே இல்லை. ம். ஆனா மாறா விஜய்க்கு பாதுகாப்பு வேணும்னு பேசிக்கிறானோ.
ம்ஹும். விஜய்க்கு பாதுகாப்பு வேணும், இனிமே எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது நம்ம கட்சிக்குள்ள, நாம தொண்டர் படையை வச்சு நாம கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும் அப்படின்றெல்லாம் பேசலாமா.
க- கட்டுக்கோப்பா இருக்கணும்.
அந்த அந்த ஒவ்வொரு குடும்பமும் அப்படி பண்ணியிருக்கணும்.
ம்.
இந்த குடும்பத்துல இந்த குடும்ப தலைவர் இறந்திருக்காரு, இந்த குடும்பத்துல இவ்வளவு கடன்கள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நாம தான் இதை வந்து பார்த்துக்கணும்.
ம். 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 ஆமா.
போட்டோ போட்டுலாம் ரிவீல் பண்ண வேணாம், பேர் மட்டும் போடு போதும், பேர் வாய் வார்த்தையை கூட சொல்லலாம், தப்பு இல்லை.
ஆமா. ஆமா, ஆமா. ம். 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 ம்.
இப்போ இவ்வளவு பேருக்கும் நம்ம நிக்கணும், இவ்வளவு செலவுகள் இருக்கு, கட்சி இந்த செலவுகளை ஏத்துக்கும், இதெல்லாம் பண்ணணும், இனி ஒரு உயிர் நம்ம கூட்டத்துல இருந்து போகக்கூடாது அப்படின்ற வார்த்தை வரவே இல்லை.
ம். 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 ம்.
தலைவருக்கு பாதுகாப்பு கொடு. தலைவர் என்ன கிழிச்சிட்டாரு, தலைவர் ஏசி பஸ்ல வராரு, ஏசி கார்ல வராரு, ஏசி பிளைட்ல வராரு, பாதுகாப்பா வராரு.
ஆமா. ஆமா. பாதுகாப்பா தான் இருக்கிறாரு. அவருக்கு என்ன பாதுகாப்பு?
சுத்தி நாற்பது பேர் பவுன்சிங் நிக்கிறாங்க, ட்ரோன் கேமரா பார்த்தா அஞ்சு ஆறு எட்டு பவுன்சர் இருக்காங்க, அதுவும் கன்னோட.
ஆமா. ம். ம். ஆமா.
அந்த கண்ணை தூக்கிட்டு போய் தான் இவங்க மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்ட செயலாளர் நெத்தியில வச்சாங்க.
ஆமா, ஆமா.
ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஆமா.
ஏர்போர்ட்ல ஒருத்தர் ஓடி வந்து பாசத்துல கட்டி அணைக்க ஓடியாடுறாரு, டக்குன்னு கண் எடுத்து அவன் இன்னும் ஒரு ஸ்டெப் வச்சு சுட்டானா
ஏர்போர்ட்ல. கண்டுபிடிக்கிறான். வந்தான் பேக் வச்ச. ஆமா. சுட்டா சுட்டு சுட்டானா?
அன்னைக்கே அரசியல் வாழ்க்கை முடியும். என்ன தற்கூரித்தனமான ஒரு இது பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
அது இல்லாம இந்த இந்த பொதுக்குழுக்கே கார்ல பென்சில பிஎம்டபிள்யூ போறாரு, ஒருத்தன் குழந்தைய தூக்கிட்டு பின்னாடியே ஓடுறான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆமா. ம். ம். ரொம்ப தூரம் வந்து ஓடுறாங்க. ஏன்னா கீழ கீழ வந்தா என்னடா வருது? ஏன்டா நாற்பத்தொரு பேர் செத்து.
இன்னும் இன்னும் திருந்தல. இப்ப இவங்க எல்லாம் அரசியலோட ஆபத்து, கழிவு, அரசியல் கழிவு இவனுங்கெல்லாம்.
ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல.
பாவம் அப்பாவி இளைஞர்களை மண்டையை கழுவி மூளைச்சலவை பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மேல இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே கழிவு, அரசியல் கழிவு.
ம், ம். ம். அப்புறம் இப்ப இன்னொரு விஷயம் இது வந்து, இப்ப ஆதவ பார்த்தோன்னா அந்த மேடையில் இப்ப பேசினாரு. கோயம்புத்தூர் நடந்த இஷ்யூ இருக்குல்ல, அதுல பதினோரு மணிக்கு மேல பெண்ணுக்கு என்ன வேலை அப்படின்னு ஆஹ், ஆளும் கட்சிக்கார இவனே கேட்டதா இவரு வந்து சொல்லிக்கிறாரு. எவன் கேட்டான் அந்த மாதிரி?
பேர் சொல்லு, எனக்கு தெரிஞ்சு யாரும் கேட்கல.
எவன்? டேய் நீங்க தானே போட்டுக்கிறீங்க அந்த மாதிரி கமெண்ட்ஸை.
ஆளுங்கட்சி உடனடியா ஏழு தனிப்படை அமைச்சு, அடுத்து கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணோட சிக்னலை வச்சு இடத்த கண்டுபிடிச்சு ஏழு தனிப்படை அமைச்சு குற்றவாளிய சுட்டு புடிச்சிருக்கு.
ஆமா. ஆஹ். இல்ல எனக்கு தெரிஞ்சு ஆளும் கட்சி வந்து அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் எவனும் போட மாட்டானுவ.
ம் ஆஹ்
ஏன்னா அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது நீங்க. இவன் வந்து என்ன சொல்றான், இவன் வந்து நிக்கிறான்.
எவன்னு சொல்ல மாட்டானுங்க அப்படியே சொல்லிக்கிறது.
பதினோரு மணிக்கு மேல அந்த பொண்ணுங்க என்ன வேலை கேட்கறான். டேய் நீங்க தானே கேட்டுக்கிறீங்க அந்த மாதிரி. இவனு கே கேட்கக்கூடிய ஆள் தான் உணவு.
ம்ஹும். கேட்டது சாட்டை துரைமுருகன்.
அப்படியா? ம்.
அவரு அவர் பேரை சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதே பொள்ளாச்சியில, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க பொள்ளாச்சியில அவ்வளவு பெண்களை கூட்டம் கூட்டமா கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்கல்ல.
ஆ. ம் ம். ஆமா ஆமா. அங்கேயும் அப்படிதான் ப- ப- பேசுனாங்க. அந்த பொ- பொண்ணுங்க நாங்க வேலை அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஆமா. அட அப்ப அப்ப இருந்த கவ ஆட்சியில இருந்த எடப்பாடி பழனிசாமி குற்றவாளிகளை கைதுலாம் பண்ணல, தப்பிக்க விட்டாரு.
ஆமா. ம் ம் ம்.
எஸ்பி வேலுமணி கூட இருந்த முருகானந்தம்னு நினைக்கிறேன் பேரு.
ஆமா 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 ஆமா.
அந்த அயோக்கியன் எல்லாரும் தப்பிக்க விட்டாங்க, கைது பண்ணவே இல்லை.
டிஎம்கே.
ரொம்ப போராடி கைது பண்ண வச்சாங்க, பெரிய போராட்டம் நடந்துச்சு.
ஆமா. பெரிய போராட்டம் நடந்தது.
ஆனா இந்த சம்பவத்துல உடனடியா நடவடிக்கை எடுக்குது.
தூக்கி உள்ள வச்சிட்டாங்க எல்லாரையும்.
ஆனாலும் காவல்துறையோட மெத்தன போக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை நியாயப்படுத்தல.
ம் ம் ம். ம் ம்.
ஆனா இவங்க பண்ற அரசியல் எப்படி இருக்கு? நீ நியாயமான ஒரு ஆள்னா எல்லாரும் எல்லாத்தையும் கேள்வி கேளு.
கண்டிப்பா.
இப்ப நாங்க கேட்கிற அதிமுக கேள்வி கேட்கிறோம்ல, அது மாதிரி நீயும் கேளு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
பாஜக கேள்வி கேட்கிறல, நீயும் கேளு.
ம் ம் ம். இல்லை எனக்கு எனக்கு ஆதவம் பே ஆதவம் பேசுனது அது ரொம்ப ஒரு மாதிரி. ஏன்னா சொல்லாத ஒன்று இவன் எதே பேசிக்கிறான். ஏன்னா பீச்சில் ஒரு ஒரு நியூஸ் கூட பார்த்துருப்பீங்க.
சும்மா
ஒரு போலீஸ் அதிகாரி வந்து வந்து இப்போ வந்து இது வருவார். அப்போ அங்கே ஒரு லாயர், ஒரு பொண்ணு, ஒரு பையன் பே- பேசிட்டு இருப்பாங்க பொழுது, இது பேசிட்டு இருக்கிறாங்க பொழுது இங்கேயே நிற்கிறீங்க கேட்டாங்க.
இங்க ஏன் நிக்கிறீங்க?
அப்போ அந்த நியூஸ் பயங்கர வைரல் ஆகுது, கேஸ் போடுறாங்க. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அவரை?
ம்.
ஆமாம். ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து பர்சனல், அவங்க என்ன வேணா பண்ணுறாங்க. ஆனால் அங்கே பாதுகாப்பு என்ன பிரச்சனை, அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆளும் கட்சி வந்து அ- அதுக்குள்ளே இருக்க ஆட்கள் பார்த்தோன்னா பாசிட்டிவ் தான் வந்து பேசுவாங்க, பாசிட்டிவ் திங்க் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு பெண்ணோட வந்து உரிமை பற்றி நெ- நிறைய பேசுவாங்க, பெண்ணையும் பற்றி நிறைய பேசுகிறாங்க, தொடர்ந்து பேசுகிறாங்க மே மேடையில்.
ஆமா.
ஆனால் ஒருபோதும் பார்த்தோன்னா கோயம்புத்தூர் இஷ்யூவில் பதினோரு மணிக்கு மேலே அந்த பொண்ணுக்கு என்ன வேலைன்றது யாரும் கேட்டதுக்கான ஒரு நியூஸ் நான் பார்க்கல, ஒரு கமெண்ட்டும் பார்க்கல.
ஆ.
ஆனால் இவன் என்ன சொன்னான் தெரியுமா, அஹ் ஆளும் கட்சிக்காரன் தான் கேட்டான்றான். டேய் நீங்கள் தானே வந்து கேட்டிருப்பீங்க அந்த மாதிரி.
இதே இதே கோயம்புத்தூர் விஷயத்துக்கு இவங்க கட்சி தவெக கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
ம் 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 ம்.
அங்க வந்து ஓசி பஸ் வேண்டாம், ஆயிரம் ரூபாய் வேண்டாம்னு கோஷம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ. அது இல்லை, மேடையில் ஒருத்தன் பேசுகிறான் வந்து ஆயிரம் ரூபாய் வே வேண்டான்றான், தியாகம் பண்ணான்.
ம். ஐயோ தியாகம் பண்ணுங்கன்னு இன்டைரக்டா சொல்றாரு இலவச திட்டங்களை.
இல்லை இந்த மா- ஆ இந்த மாரி முட்டாள் பசங்களை வச்சு நீங்கள் வந்து இப்போ இது இது பண்ணிக்கிறான் பாரு அவன்.
ம்.
ஆ ஆ ஆ சொல்லாங்க.
இதை இதை பேச வேண்டியதுதானே, எங்க மேடையில தப்பா பேசிட்டாங்க மன்னிச்சிருங்க, திட்டங்கள்ன்றது ஒரு வளர்ச்சி குறித்து அப்படின்னு பேச, அதெல்லாம் பேச மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை அப்படி பேசும்போது விஜய் சொல்லணும் பாரு, இதெல்லாம் தப்புடா அப்படிலாம் வந்து பேசாதீங்கன்னு சொல்லணும்.
ம்.
ஏன்னா விஜய்க்கு இது தெரியல.
ஆமா, விஜய்க்கே தெரியாது.
ஆமாம், சர்க்கார் உடைச்சவர் தானே.
விஜயே என்ன சர்க்கார் படத்துல போட்டு உடைச்சவர் தானே, லூசுத்தனமா.
ஆமாம். ஆனால் அப்படி சொல்லிட்டு அப்புறமா வந்து மக்களுக்கு வந்து மீன் மீன் பிடிக்க வந்து தூண்டில் கொடுக்கணும்.
இல்ல அந்த அந்த படத்துல அந்த சீன் வந்ததுக்கு அப்புறம் நிஜ வாழ்க்கையில பல பேர் அதை சேர்ந்து உடைச்சானுங்க.
ஆ ஆ.
நல்லா ஓடிக்கிட்டு இருக்க மிக்சியெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சானுங்க.
உடைச்சானு. ஆமாம் ஆமாம். உடைச்சானு உடைச்சானு. ஆமாம் ஆமாம்.
பைத்தியக்காரனுங்க இவனுங்க.
இப்போ சமீபத்தில் விஜய் வர சொல்லியிருந்தாரு தெரியுமா, மக்களுக்கு வந்து ஒரு தூண்டில் இது இப்போ பா பார்த்தீங்களா அது?
ம். பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமாம். அப்படி பேசுற மாதிரி இப்படியும் பேச ஆரம்பிச்சிட்டாப்பில்ல. இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் ஒருத்தன் பேசுகிறான், இலவசத்தை பற்றி ஒருத்தன் இழிவாக பேசுறான்னு பேசணும் இல்லை, பேசலை, அதை பற்றி பேசுறது கிடையாது.
பேசணும்ல, அதெல்லாம் இல்லை.
ஆமாம்,
இந்த அயோக்கிய பயல்களோட என்ன அடுத்த மூவ் என்னன்றதை நம்ம பார்ப்போம். தொண்டர் படை அமைக்க போறாங்களாம், தெரியல, ஏதோ கட்டுக்கோப்பா இருக்கணுமா, அப்புறம் வந்து தேர்தல் ஆணையத்துல போய் சின்னம் கேட்க போறாங்களாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. தொண்டர்படி எதுக்கு? ஆ ஆ. ம் ம் ம்.
அடுத்து என்னென்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக ப்ரோ, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம்.
ம்.
இனிமேல் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு நம்மளுக்கு, வெயிட் பண்ணுவோம்.
நிறைய இருக்கும். தயவு செய்து திருந்திராதீங்க, திருந்திட்டா அப்புறம் நாங்க பேச முடியாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அனில் குஞ்சிலாம் கண்டிப்பாக அந்த வீடியோ அனில் குஞ்சிலா
பரவாயில்ல, நம்ம நம்ம இது பரவாயில்ல, அணில்களும் பார்க்கட்டும்.
அனில் பார்க்கட்டும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.